மீண்டும் ஒரு MediaCorpsWatch நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற அவர்களுடைய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் இருக்கின்றன. இது MediaCorpsWatch. ஊரடங்கு சட்டம் நாட்டிலே அமலில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மொரட்டுவை பகுதியில் தச்சு தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கின்றது.
මොරටුව වඩු කර්මාන්ත
மொரட்டுவை என்பது இலங்கையிலேயே மரத்தளபாடங்கள் செய்வதற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பிரதேசம். மரத்துக்கு மரம் சந்தித்துக் கொள்ளும் மொரட்டுவையில் தச்சர்கள் இன்று மிகவும் அவதிப்படுகின்றார்கள். இது அவர்களுடைய குரல்.
මගේ නම රවීන්ද්‍ර.
எனது பெயர் ரவீந்திர சில்வா. நான் வசிப்பது மொரட்டுவை வில்வராவத்தையில். நான் மரத்தினால் ஆன அலங்கார பொருட்களையே செய்கின்றேன். இந்த கொரோனா வைரசுடைய நிலைமை இவ்வாறு சென்றால் எமக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது. குறிப்பாக தச்சு தொழில் நடைபெற்றால்தான், அதாவது மரத்தினாலான தளபாடங்களை செய்தால்தான் எமக்கு அலங்கார பொருட்களை மரத்தினாலான அலங்காரங்களை செய்து கொடுக்கலாம். நிகழ்காலத்தில் தச்சு தொழிலாளர்களின் வாழ்க்கை இவ்வாறு அவலப்படுகின்றது. எமக்கு எந்தவித உதவிகளும் கிடைக்கவே இல்லை. கையில் காசு கூட இல்லை. இருக்கின்ற அனைத்து பொருட்களையும் வங்கியில் ஈடு வைத்துள்ளோம். பொருட்களை ஈடு வைத்ததன் மூலம் கிடைத்த ஒரு தொகை பணத்தை வைத்துத்தான் நாங்கள் எமது வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கின்றோம்.
எமக்கு அரசு மூலம் எந்தவித உதவிகளும் கிடைப்பதில்லை. நாங்கள் எதிர்பார்க்கவும் மாட்டோம். இந்த கைத்தொழில் நமக்கு அழிவு பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ஊரே தற்போது அழிந்து கொண்டு வருகின்றது. எமது குடும்பத்தில் மொத்தம் ஐந்து பேர். இந்த தச்சு தொழிலில் தான் எமது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்கின்றோம்.
நாம் தற்போது பார்க்க போவது தச்சு தொழிலுடன் இணைந்ததான இன்னுமோர் கைத்தொழிலேயாகும்.
ඩල්ස් පීරිස්.
நான் டலஸ் பீரிஸ். நான் இருப்பது வில்வராவத்த பிரதேசத்தில். நான் கதிரைகளை பின்னி அதன் மூலம் கிடைக்கின்ற பணத்தை வைத்தே நான் எனது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்கின்றேன்.
මම පිට කෙනෙක් ගාව වැඩ කරන්නේ, වඩු වැඩ කරන්නේ. දැන් ඒ වැඩ නෑ මට දැන් වැඩ කරන්න ආපු වහලා තියෙන්නේ.
நான் வெளி ஒருவரிடமே தச்சு தொழில் செய்கின்றேன். தற்போது எனக்கு தொழில் இல்லை.
කිසිම දෙයක් කරගන්න බැරුව අපි දැන් ජීවත් වෙන්නේ.
கடைகள் அனைத்துமே மூடப்பட்டுள்ளன.
මට ළමයි දෙන්නෙකුත් ඉන්නවා.
எனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றார்கள்.
කොහොම හරි අපි දැන් මේ දවස්වල ජීවත් වෙන්නේ වඩු වැඩ කරන දෙයක් තියාගෙන ඉන්නේ.
நான் செய்கின்ற தொழில் மூலமே அவர்கள் வாழ்கின்றார்கள்.
ඉස්සරහට ගියොත් එහෙම සතයක් අතේ නෑ දැන් ජීවත් වෙන්න.
எனினும் தற்போது செய்து கொள்வதற்கு எதுவுமே இல்லை.
හිතා ගන්න බැරුව තමයි දැන් මේ ඉන්නේ.
කාරණේ අපිත් මේ වඩු කර්මාන්තේ තමයි ඉතින් කරේ.
நாமும் ஒரு காலத்தில் தச்சு தொழில்தான் செய்தோம்.
දැන් ඉතින් කරන්න දෙයක් නැතිකමට තමයි ඉතින් මේ වගේ දෙයක් හරි කරන්නේ ඉතින් මේ.
ஆனால் தற்போது நிலைமை இவ்வாறு தலைகீழாக மாறி இருக்கின்றது.
වාහනයක් හම්බුනා වාහනේ දවසේ පඩියට ඉතින් එලෝගේ යනවා ඉතින්.
செய்வதறியாது மொரட்டுவை பிரதேசத்தில் தச்சு தொழில் முற்று முழுதாகவே பாதிக்கப்பட்டு தான் இருக்கின்றது.
නැත්නම් අපි දවසට රුපියල් දෙතුන්දාහම හොයපු මිනිස්සු තමයි ඉතින්. දැන් ඉතින් ගොඩක් මොරටුවේ වඩු කර්මාන්තේ ගොඩක් දුරටම අසරණ වෙලා තමයි තියෙන්නේ.
நானும் ஒரு நாளைக்கு நான்காயிரம் அளவில் சம்பாதித்தேன். ஆனால் தற்போது என்னால் அதை சம்பாதிக்க முடியாது. இவ்வாறே நிலைமை சென்றால் மொரட்டுவையிலிருந்து தச்சு தொழில் அவ்வாறே நீங்கி சென்றுவிடும்.
தனியார் பஸ் உரிமையாளர்கள் மற்றும் நடத்துனர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அவர்களுடைய பிரச்சனை இப்படி பதிவாகிறது.
කොටසක්
ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட பின்னர் தனியார் பேருந்துகள் செல்வதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. எனவே நாங்கள் தொற்றுநோய் குறைவான பிரதேசங்களில் உள்ள பேருந்துகளுக்கு ஆசனங்களின் எண்ணிக்கைக்கேற்ற அளவு மக்களை கொண்டு செல்லுமாறு அறிவித்தல்களை வழங்கினோம். என்றபோதிலும் நாங்கள் colombo, கம்பஹா, புத்தளம் போன்ற ஆபத்தான வலயங்களில் உள்ள பேருந்துகளுக்கு இரண்டு மாத குறுகிய கால ஒரு திட்டத்தை வகுத்து வழங்கியுள்ளோம். எனவே நாங்கள் அந்த வகுத்து கொடுத்த திட்டத்தின் அடிப்படையில் முதல் நாற்பது நாட்களுக்கு மாத்திரமாவது எமது தனியார் பஸ்களுக்கு ஏதேனும் ஒரு சலுகையை, குறிப்பாக எரிபொருளில் ஒரு சலுகையை வழங்குமாறு அரசிடம் வேண்டுகின்றோம். இருபத்தைந்து பேரை கொண்டு செல்வதன் மூலம் ஒருபோதும் அவர்களுடைய எரிபொருள் செலவை மாத்திரமாவது நிவர்த்தி செய்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அதிகமான கிராமப்புறங்களில் உள்ள பஸ் உரிமையாளர்கள் அந்தந்த நாளைக்கு பணம் சம்பாதித்துக் கொள்கின்ற நடுத்தர வர்க்கத்தினர். தனியார் பேருந்துகளை வைத்திருப்பவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் அல்ல. எனவே குறைந்தபட்சம் இவர்களுக்கு அரசாங்கம் எரிபொருள் சலுகையொன்றையாவது வழங்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
වාචිකට පත් වෙලා තියෙනවා. ඉතින්
இந்த நிலவரம் பற்றி பஸ் உரிமையாளர்கள் இவ்வாறானதொரு கருத்தை தெரிவிக்கின்றார்கள்.
මගේ බස් රථ දෙකක් තියෙනවා.
என்னிடம் இரண்டு பேருந்துகள் இருக்கின்றன. அரசாங்கத்திலிருந்து கூறினார்கள் ஃபினான்ஸ் பணத்தை கட்டுவதற்காக ஆறு மாதம் மேலதிக கால அவகாசம் தருவதாக. கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருந்துகள் அவிசாவளை colombo புதிய பாதை மற்றும் பழைய பாதையினூடாக பயணிக்கின்றன. ஒன்றரை மாத காலமாக நாங்கள் தொழிலுக்கே செல்லவில்லை. கைவசம் இருந்த பணம் அனைத்துமே செலவாகிவிட்டன. எமது பேருந்துகளில் சேவை செய்த நடத்துனர்கள் மற்றும் சாரதிகளுக்கும் இதே நிலைமைதான். அவர்கள் தற்போது மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள், கையில் பணம் இல்லாமல். எனவே இந்த பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தும் போது ஒரு எரிபொருள் சலுகையையாவது நாங்கள் அரசிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம்.
ඩීසල් සහනාධාරයක්වත් අපේක්ෂා කරනවා.
இந்த பிரச்சினைக்கு நேரடியாகவே முகம் கொடுப்பது பேருந்துகளில் சேவை செய்கின்ற நடத்துனர்களும் ஓட்டுநர்களுமே ஆகும். அவர்களிடம் நாம் இது பற்றி வினவிய போது பின்வருமாறு கூறினார்கள்.
අපිට දැන් රජයෙන් කියලා තියෙනවා විසිපස් වෙනිදාද විසිදෙක වෙනිදාද පස්සේද විසිපහත්
அரசாங்கத்திலிருந்து எமக்கு அறிவித்தல் வந்திருக்கின்றது, இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னர் இருபத்தைந்து பேருடன் பயணிக்குமாறு. இருபத்தைந்து பேருடன் எமக்கு ஒருபோதும் colombo க்கு சென்று வர முடியாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட நான்காயிரம் ரூபாய் colombo க்கு செல்ல மாத்திரம் எமக்கு செலவாகின்றது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் அளவில் எரிபொருளுக்கே செலவாகின்றது. இருபத்தைந்து பேருடன் colombo க்கு சென்று வருவதில் எமக்கு எந்தவித லாபமும் கிடைப்பதில்லை. நாம் பேருந்து சாரதிகள். நாம் ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு மீதிய தொகையை பஸ் உரிமையாளருக்கு வழங்க வேண்டும். நான் ஒரு குடும்பஸ்தன். எனக்கு ஐந்து பிள்ளைகள் இருக்கின்றனர். ஐவருமே படிக்கின்றார்கள். எனது மனைவி, எனது மனைவியின் பெற்றோரையும் நானே பார்த்து கொள்கின்றேன். நாம் தற்போது மாதக்கணக்கில் தொழிலின்றி திண்டாடுகின்றோம். எமக்கு ஐயாயிரம் கொடுப்பனவு ஒன்றை தருவதாக கூறினார்கள். இன்று வரை எனக்கு அது கிடைக்கவில்லை.
எமது நோக்கமாகவும் இருப்பது இந்த நோயை இந்த நாட்டிலிருந்து விரட்டி விடுவதே ஆகும். எம்மை போன்று சாரதிகளாக பணியாற்றிய பலர் இன்று வேலையின்றி வீடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். நான் ஒரு சிலரே இங்கே தங்கியிருக்கின்றோம். எனவே தங்கியிருக்கின்ற ஒரு சிலரும் கஷ்டப்படுகின்றார்கள். இந்த பேருந்துகளின் சொந்தக்காரரும் தற்போது கஷ்டப்படுகின்றார். குறைந்தபட்சம் எமக்கு அரசாங்கத்திடமிருந்து எரிபொருள் சலுகையொன்றாவது கிடைத்தால் ஒருவர் என்றாலும் பரவாயில்லை, நாங்கள் colombo க்கு சென்று வருவோம். சிடிபி ஊழியர் என்றால் மாத இறுதியில் அவருக்கு சம்பளம் கிடைக்கும். ஆனால் எமக்கு அவ்வாறல்ல. எமக்கு பேருந்துகளை செலுத்தினால்தான் வருமானம். அதில் வருகின்ற ஒரு தொகையை பஸ் உரிமையாளருக்கு வழங்கவும் வேண்டும். நாங்கள் ரேஸ் சென்றாவது பணத்தை சம்பாதிக்க வேண்டும். அப்போதுதான் எமது தொழில்கள் நிரந்தரமாக இருக்கும். அரசாங்கம் எம்மை பற்றியும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகின்ற மக்கள். எமக்கும் குடும்பம் இருக்கின்றது, செலவுகள் இருக்கின்றன. நாட்டின் ஜனாதிபதியிலிருந்து அனைவருமே தவறு செய்கின்றார்கள். அதுபோன்றுதான் நாங்களும் பாதையில் செல்லும் போது சிறு சிறு தவறுகள் ஏற்படுகின்றன. அது வேறு விடயம். ஆனால் இவ்வாறான சூழ்நிலையில் நிச்சயமாக அரசாங்கம் எம்மை பற்றி கருத்தில் கொள்ள வேண்டும். நாளை முதல் அரசாங்கம் இலவசமாக எரிபொருள் தருவார்கள் என கூறினால் நாங்கள் இலவசமாகவே மக்களுக்கு போக்குவரத்தையும் வழங்குவோம்.
கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் தொடராக இருக்கின்ற காரணத்தினால் குறிப்பாக குருநாகல கட்டுப்பொத்த பகுதியைச் சேர்ந்த மக்களுடைய நெற்பயிர் செய்கையில் பாரிய பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கின்றன.
கொரோனா வைரஸின் பீதி உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கும் வேளையில் அதன் தாக்கம் இலங்கையையும் விட்டு வைக்கவில்லை. கொரோனா வைரஸின் தாக்கத்தோடு கடும் வறட்சியான காலநிலையையும் கடந்த சில மாதங்களாக இலங்கை மக்கள் எதிர்கொண்டனர். இந்நிலையில் கடந்த ஒரு வார காலமாக பெய்து வரும் மழை காரணமாக சில பிரதேசத்து விவசாயிகள் தங்களது நெற்பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். கட்டுப்பொத்த பல்லேவெல குக்கிராமத்து மக்களும் தங்களது நெற்பயிர்ச்செய்கையை ஆரம்பித்திருக்கும் காட்சியே இது. முஸ்லிம் சிங்கள மக்கள் இணைந்து வாழும் இக்கிராமத்தில் கடந்த ஒரு மாத காலமாக அமுலில் இருக்கும் ஊரடங்கு சட்ட அமுல் நிலையில் விவசாயம் செய்வதிலும் உழவு இயந்திரங்களை பணம் கொடுத்து வாடகைக்கு பெற்றுக்கொள்வதிலும் கடும் சிரமத்தை இப்பிரதேச மக்கள் எதிர்நோக்குகின்றனர்.
ஏகேஎம் தஸ்லீம் பேசுகிற பல்லேவல கட்டுப்பத்துலேருந்து. எங்களோட நாங்கள் இப்போ இந்த இந்த கொரோனா இதால் ஒரு மாதமாக ஊரடங்கு சட்டம் இனத்தால் மிச்சம் கஷ்டப்பட்டு கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த வெள்ளாமை வேலை செய்து நாங்கள் ஒரு மூணு ஏக்கர் வெள்ளாமை செய்தோம். அதில் ஒரு எல்லாம் நாங்கள் குத்தகை தான் வா எடுத்து செய்த வயல் வந்து வாகனமெல்லாம் அடுத்த ஆட்கள்ட வாகனங்கள் தான் கூலி போட்டு செய்த ஒரு முறைக்கு ஒரு பத்தாயிரம் கிட்ட போகுது. இது கொஞ்சம் உதவிகள் செஞ்சால் நல்ல அரசியல்வாதிகள் இன்ஷா அல்லாஹ். ஏண்டா நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு குடும்பம் தான் இருக்கிறோம். ஈக்குவலாக கொஞ்சம் நிரந்தரமான தொழிலுத்தரம் இல்லை, எல்லாரும் கூலி வேலை செய்தாக்க தான் இருக்கிறோம். கொஞ்சம் நல்ல உதவிகள் செஞ்சால் மிச்சம் நல்லா.
மழை பெஞ்சாதான் நாங்கள் இப்படி ஒரு வருஷத்துக்கு இரண்டு முறை செய்தோம். அதனால் மழை பெஞ்சாதான் செய்கிறது. இனி எப்போதும் நாங்கள் வழமையாக இந்த வ வெள்ளாமை செய்கிறது, வேறு பயிர்கள் செய்கிறதில்ல, வெள்ளாமை மட்டும்தான் செய்கிறது. இனி கொஞ்சம் உதவி செஞ்சால் மிச்சம் நல்லா இருக்கும்.
மழையை நம்பி வருடத்தில் இரண்டு தடவை நெற்பயிற்சியில் ஈடுபடும் இவ்வாறான விவசாயிகளுக்கு இம்முறை காலநிலை சாதகமாக அமைந்து சிறந்த விளைச்சலையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் துணை நிற்கட்டும்.
அனுராதபுரம் தமுத்தேகமை பகுதியை பிறப்பிடமாக கொண்ட பாம்பு வித்தை காட்டுகின்ற நபர் ஒருவரை எங்களுடைய செய்தியாளர் பரகஹதெனிய பகுதியில் வைத்து சந்தித்தார்.
அனுராதபுரம் மாவட்டத்தின் தம்புத்தேகம எனும் பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட பாம்பு வித்தை காட்டும் பந்துல எனும் இந்த நபரை பரகஹதனியவில் சந்திக்க கிடைத்தது.
නාගීනා.
நாகீனா எனும் தனது பாம்பினை கொண்டு வித்தை காட்டி வாழ்க்கை நடத்தும் இந்த நபர் நான்கு பிள்ளைகளின் தந்தை ஆவார். பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்க்கை நடத்தும் இவரின் அன்றாட வாழ்க்கை கொரோனா வைரஸ் அச்சத்தினால் இன்னும் மோசமாகி உள்ளது.
මහත්තයලා කිව්වා ඇඳ නීතිය දවස්වල කොහෙවත් යන්න එපා. ඒ ඇඳ නීතිය දවස්වල කොහෙවත් යන්න එපා. ඇඳ නීතිය දවස්වල කොහෙවත් ගියත් මල්ලි ඔයාට මිනිස්සු අරලන් ගහයි. උඹලා හිටපල්ලා ඔයාට කන්න බොන්න කොහේ හරි ලැබේ. ඔය බඩු මල්ලක් හරි මේ ලැබෙයි කියලා. ඔය හාල් ටික පොළොවේ ඉන්න. තව නංගි කෙනෙක් මසිනේම ඉන්නවා. ඒ වුණාට ඒ ජීවත් වෙනවා මහත්මයා අනිවාර්යයෙන්. ඒ හාල් පොළවෙන් තමයි අද අද මාතේ ඇඳ නිරාස් කරන නිසා දැන් මම පාරට බහලා රස්සා කරලා ජීවත් වෙනවා.
ஊரடங்கு சட்டம் நிலவிய சந்தர்ப்பங்களில் இவரால் தொழிலுக்கு செல்லவே முடியவில்லை. வேலைக்கு என நிலையான ஒரு இடம் இல்லாத இவர் போக்குவரத்து மேற்கொள்வதிலும் போக்குவரத்தின் போது சுகாதார விதிமுறைகளை கடைபிடிப்பதிலும் பல சவால்களை எதிர்நோக்குகின்றார்.
ඕ ණයටත් දෙන්න ඕන, බිත්තර දෙන්න ඕන, මස් දෙන්න ඕනේ. ඔව් දමුත් මසුන් තරම් ආවේ. ඔව් නෑ නෑ මස් නෙමෙයි ණය. මේ මේ මසුත් තරම් ආ ඌට කන්න මූට දෙන්න. අපි කන්නේ නැතුව මූට දෙනවා. අපි දරුවෝ වගේ තමයි ඒක රැකගන්නේ. අපේ දුක්ඛ ජීවිතයක් මේක තමයි. අම්මා තාත්තෙන් රැක ගන්න ඕකෙන් තමයි. ඒ වුණාට ණය නරවලා කනවා බොනවා කියලා මාත කරේ දාගන්න මන දරුවෝ හතර දෙනේ තාත්තා කෙනෙක්. ඒ වුණාට අම්මා තාත්තෙන් කියන මාත අම්මා තාත්තා නෑ. මට අයියා වගේ සහෝදරයෙක් ඉන්නවා අයියා කෙනෙක්. එයා තමයි එයා කියන්නේ පොත් විකුණන හඳුන් කූරු සෙන්ට් ආහාරමේ විකුණන අයියා කෙනෙක්. එයා ඉතින් බස් වල නැගලා එයාට රස්සාවක් නෑ. ඉතින් මටත් මේ පොලිසියෙන් ආහාරමේ කියන මේවා අරන් යන්න එපා. මේවා දාගන්න කියලා කියනවා. මට හුස්ම ගන්න මට ඔපරේෂන් එක කරලා තියෙන අනිවාර්යයෙන්. මම බොරු කරන්නේ නෑ. ඔපරේෂන් මට හුස්ම ගන්න අමාරුයි. ඒ වුණාට ඉතින් එහෙම දාගෙන යනවා. ඉතින් මොනවා කරන්නද? ඉතින් ගෙවල් ගන්න යන්නේ නැහැ. ඉතින් පාර දිගට ගියත් නායක අයියලා කට්ටියකෙම නායක පෙන්නන මල්ලි මේවා ෆොටෝ එකක් එම්බ ගන්නවා අක්කලා නංගිලා මේ වගේ සෙට් එකක් ඒකනොත් සතේ පෙන්නලා කීයක් හරි හොයා ගන්නවා. දෙන මිනිහේ රුපියල් සීයක් පනහක ඉතින් ඔය දෙන ගාන ගන්නවා. ඉතින් අපි බලෙන් වැරදි කරන්නේ නැහනේ. දෙන ගාන ගන්න ඕනේ. සතමනක් දුවනත් ගන්න ඕනේ. සතමනක් රුපියක්වත් ගන්න තරමයක් නේ.
வருமானம் இல்லாவிட்டாலும் கூட பாம்பினை பராமரிக்க இவருக்கு பணம் தேவைப்படுவதில் மாற்றங்கள் ஏற்பட போவதில்லை. ஊரடங்கு காலத்தில் பந்துலவை போன்றவர்கள் வாழ்க்கையை நகர்த்த எந்தவிதமான செயற்றிட்டமும் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. இந்த காலத்தில் இவர்களை போன்ற தொழிலாளர்கள் சுகாதாரத்தை பேணி நடப்பதற்கும் இவர்களுக்கு நிவாரணங்கள் கிடைப்பதற்கும் அரசாங்கம் மற்றும் தன்னார்வ குழுக்கள் ஏதாவது ஒரு வழிமுறையை செய்ய வேண்டும்.
கெக்கிராவை கனேவல்புல பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த காரணத்தினால் ஒரு மாத காலம் அவரால் ஹோட்டலிலே பணிபுரிய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பகுதியில் தற்போது பகல் நேரங்களில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டிருக்கின்ற போதிலும் கூட அவருடைய தொழில் சார்ந்த பிரச்சினைகள் இப்படி தொடர்கிறது.
நாட்டில் ஒரு சில பகுதிகளில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட நிலையிலும் கூட அப்பிரதேசத்தில் வசிக்கின்ற தொழிலாளர்கள் தங்களது தொழில்களை நடாத்திச் செல்வதில் இன்னும் பல சவால்களை எதிர்நோக்குவதாக எமக்கு அறிய கிடைத்தது.
என் பேர் சிஃபான். நான் வந்து கெக்கிரா கனல்புர பிரதேசத்தில் கதைக்கிறேன். இப்படி இந்த என்னோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி நான் சின்ன ஒரு சாப்பாட்டு கடை நடத்தி வந்து கொண்டிருக்க வண்ணத்தில் இதுக்கு நிறைய முதலீடு செஞ்சுருக்கேன். சித்திரை பெருநாள் முன்னிட்டு சுட்டி இப்போ புதுசாக நாளைக்கு ஒரு சட்டம் வருது, ஹோட்டலுக்கு வந்து யாரும் சாப்பிட இல்லாது, பார்சல் மட்டும்தான் கொண்டு போகணும். இந்த இடத்துல வந்து கஸ்டமர் கேஃபி போகிறதுக்கு முன்னே வியாபாரம் போச்சு. இப்போ கேஃபி போடுறதுக்கு அப்புறம் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ஒரு மாதமாக கடையை பூட்டி வச்சுக்கிறேன். பூட்டி வச்சு இந்த கடையை திறந்த உடனே பிஹெச்ஆர் வந்து சொல்கிறாங்க, நாளையிலேருந்து நீங்கள் கடிதம் எடுக்கணும், பிஹெச் மாத்திரை கடிதம் எடுத்து நாளையிலேருந்து நீங்கள் பார்சல் பண்ணி தான் சாப்பாடு கொடுக்கணும். கடலுக்கு சாப்பிட இல்லாது, டீ பிளேன் குடிக்க இல்லாது, தண்ணி குடிக்க இல்லாது, நாளையிலேருந்து வெளியே தான் நீங்கள் சாப்பிடணும். அதனால எங்களுக்கு பாரிய பிரச்சனையாகி இதுக்கு அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு முடிவை தரணும்னா கேட்டுக்கொள்கிறேன்.
கல்முனை பகுதியைச் சேர்ந்த யாசகர்களுக்கு அந்த பிரதேச போலீசாரின் உதவியோடு உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
கல்முனையில் தெருவோரத்தில் யாசகம் செய்தவர்களுக்கு உதவி போலீஸ் அத்தியட்சகர் புத்திக ஜெயசுந்தர நெருப்படித்தலில் உணவுப் பொதி வழங்கி வைக்கப்பட்டது. பொது இடங்களில் யாசகர்கள் உணவின்றி சிரமப்பட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக கல்முனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சுஜித் பிரியந்தவின் வழிநடத்தலில் குறித்த உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக போலீஸ் நிலைய நிர்வாக பிரிவு பொறுப்பதிகாரி நூரபக்ஷ விஜயரத்ன தலைமையிலான போலீஸ் குழுவினர் சமைத்த உணவுகளை வழங்கி வைத்தார். அத்துடன் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்ட காலங்களில் கூட கல்முனை போலீஸ் நிலையத்தினால் வறிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாகும்.
அம்பாறை பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் தானியங்கி கைகளை சுத்தம் செய்யக்கூடிய கருவி ஒன்றை கண்டுபிடித்துள்ளார்.
அம்பாறையைச் சேர்ந்த புனுவினுர குமாரசிங்க என்ற பத்தொன்பது வயது பல்கலைக்கழக அனுமதிக்காக காத்திருக்கும் அம்பாறை டி எஸ் சேனாநாயக்க கல்லூரி மாணவனால் தானியங்கி கை சுத்தப்படுத்தும் இயந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
අයින් කරන්න ඕනේ. මේක මේ අර මේ
වෙන්නේ.
ආ අන්න ඒක තමයි.
මෙහෙම. මෙහෙම කරලා මදි කියලා හිතුණා. දෙකක් වැදෙනවා.
ආ ඔව් නේ, රයිට් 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 ඒක හොඳයි.
இந்த இயந்திரம் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் டி எம் எல் பண்டாரநாயக்கவிடம் அவரது காரியாலயத்தில் வைத்து செயற்படுத்தி காண்பிக்கப்பட்டதுடன் அவரிடம் பாவனைக்காக கையளிக்கப்பட்டது.
සැනිටයිසර් බෝතලේ ඔබනවා.
හ්ම්. දැන් මේ සැනිටයිසර් බෝතලේ ඉවර වුණාම අපිට ඒක ඒක මාරු කරන්න පුළුවන්.
ඔව් මාරු කරන්න පුළුවන්. ඔව්.
ඒක චුට්ටක් ඔයා ඒක රිමූව් කරලා පෙන්නන්න බලන්න.
දැන් මේක දැන් අපි ඉවර වුණාම අපි මේක ගලවලා මෙතනට අපි ඕන නම් ආයෙත් දාලා ආයෙ සැනිටයිසර් දාන්න පුළුවන්.
ඔව්. ආපහු ෆිල් කරලා දාන්න පුළුවන් නේද? මෙතනින් බෝතලේ වැටෙන එකට තමයි ඔයා මෙතන මේ පොඩි ගැට්ටක් දාලා තියෙන්නේ නේ.
ඔව් ඔව් වැටෙන එකටයි මේ මේකෙන් කවර් කරලා තියෙන්නේ දැන් මේ බිමට වැටෙනවටයි මේ සමහර වෙලාවට මේ යකඩ වලට මේ සැනිටයිසර් වලින් පොඩි ඉෂුව එකක් තියෙනවා.
බිමට වැටෙනවා නේ. ඔව්. ආ හා හා.
සාමාන්‍ය මේ ඇල්කොහොල් හින්දා ඒ හින්දා මේ ප්ලාස්ටික් එකක් තමයි දාලා තියෙන්නේ.
හ්ම්. ආ කවර් ප්ලාස්ටික් වලට ඒක එන්නේ නෑ නේද?
ඔව්.
රයිට්. හරි හරි.
இம்மாணவன் அம்பாறை டி எஸ் சேனாநாயக்க கல்லூரியில் உயர்தரம் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி கற்று கடந்த வருடம் உயர்தர பரீட்சை எழுதி பல்கலைக்கழக அனுமதிக்காக காத்திருக்கிறார். இந்த இயந்திரத்தினை அலுவலகங்கள், வங்கிகள் போன்ற மக்கள் பாவனையுள்ள இடங்களில் பொருத்தி பயன்படுத்த முடியும்.
එහෙම ප්‍රශ්නයක් එනකොට ඒකට උත්තරයක්.
ஆராய்ச்சிக்கட்டுவ பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் ஊரடங்கு சட்டம் காரணமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். தற்போது அவர்கள் தொலைபேசி அழைப்புகளை பயன்படுத்தி சில உலருணவுப் பொருட்களை பெற்று வருகின்றமை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல இவர்களுக்கு இன்னும் பல பிரச்சனைகளும் இப்படி பதிவாகி இருக்கின்றன.
ஆரச்சிக்கட்டுவ பிரதேச சபைக்கு உட்பட்ட கொட்டகை கிராமத்தில் கொரோனா வைரஸ் காரணமாக ஊரடங்கு சட்டம் அமலில் உள்ள வேளையில் மக்கள் தமக்கான உலர் உணவுப் பொருட்களை தொலைபேசி வழியாக உரையாடி பெற்றுக்கொள்கின்றனர். மற்றும் அம்மக்கள் தமக்கான உலர் உணவுப் பொருட்களை வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் ஊடாகவும் பெற்றுக்கொள்ளும் விதத்தை நாம் காணக்கூடியதாக உள்ளது. பிள்ளைகள், பெற்றோர்கள் தமக்கான பொழுதினை வீட்டுத் தோட்டத்தை அமைப்பதில் கழிக்கின்றனர். இங்கு பயனுள்ள மரக்கறிகளை, அதாவது வெண்டி, கத்தரி, பாவற்காய் போன்ற பயிர்களை நடுகின்றனர்.
දැනට ඉස්සෝ කර්මාන්තය කරගෙන යෑම සඳහා
தற்போது இறால் உற்பத்தியில் ஈடுபட முடியாதுள்ளது. காரணம், கொரோனா பரவலினால் பாதையில் அங்குமிங்கும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஊரடங்கு சட்டம் அமலிலுள்ள காரணத்தினால் உணவுப் பொருட்களை கொண்டு வரவும் முடியாதுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வரும் உணவுப் பொருட்கள் அடங்கிய கண்டெய்னர்கள் போதுமாகுமானதாக இருக்குமா என தெரியவில்லை. என்ன நடக்கின்றது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ඉස්සරහට තමයි බලන්න ඕනේ.
கொரோனா வைரஸ் வந்திருக்கிறதால எங்களுக்கு வேலைகளுக்கு போகிறதுக்கு வழி இல்லை. பிள்ளைகள் மூணு பேர், நான், கணவர் எல்லாம் அஞ்சு பேர் இருக்கிறோம். சாப்பாட்டுக்கு கஷ்டம். இதால் அரசாங்கத்தால் ஏதாவது உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்.
கோவிட் நைன்டீன் தொற்று எந்த அளவுக்கு வேகமாக பரவுகிறதோ அதே போல இந்த காலப்பகுதியில் போலி செய்திகள் பரவி வருகின்றன. அப்படியான ஒரு போலி செய்தி சம்பந்தமான தகவல்களை தருகின்ற நோ ஃபேக் பகுதி அடுத்து.
இது சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்படுகின்ற ஒரு புகைப்படம். சென்ற வருடம் கட்டுவாப்பிட்டிய ஆலயத்தில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பின் காரணமாக இறந்தவர்களின் ஆடைகளை இன்று கட்டுவாப்பிட்டிய ஆலயத்தில் அவர்கள் இறுதியாக அமர்ந்திருந்த இடங்களிலே வைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக இந்த படத்தில் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. என்ற போதிலும் நாங்கள் இந்த புகைப்படத்தை பற்றி ஆராய்ந்த போது இது கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தோடு எந்த விதத்திலும் தொடர்புபட்ட ஒரு புகைப்படம் அல்ல என்பது உறுதியானது. இது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து நாட்டின் பெசல் நகரில் நடைபெற்ற ஒரு கலை கண்காட்சியின் போது கியூப நாட்டு கலைஞர்களால் hundred and fifty invisible people என்ற தலைப்பில் காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு படைப்பின் புகைப்படமாகும்.
அடுத்து வர இருக்கின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் பகுதி.
ඇත්තටම
உண்மையில் போலிச் செய்திகள் தொடர்பான வரைவிளக்கத்தை வழங்குவதை விட நான் போலிச் செய்தியின் இயல்புகளையும் அதன் பல்வேறு முகங்களையும் பற்றி கூற விரும்புகிறேன்.
දෙනවාට වඩා මං හිතනවා මම කැමති මේ වල විවිධ ස්වභාවයන්, විවිධ වේශයන් ගැන කියන්න.
இதற்கு பலவிதமாக பொருள் கூறப்பட்டுள்ளது. முதலாவது, முழுமையாக பொய்யானவற்றை உள்ளடக்கிய செய்திகள்.
ඒවා විවිධ ආකාරයකට අර්ථකථනය කරලා තියෙනවා. අපිට එකක් ප්‍රධාන දෙයක් තමයි දුස්තොරතුරු තියෙන වැරදි සහගත අන්තර්ගතයක් සහිත ප්‍රවෘත්ති කෙනෙක් ගැන මුළුමනින්ම වැරදි අන්තර්ගතයක් සහිත පුවත් එළි දැක්වීම.
ஆனால் இப்படியானவற்றை வெளியிடுவோர் முற்றுமுழுதாக பொய்யானவற்றை அவர்கள் வெளியிடுவதில்லை. ஏனெனில் காலப்போக்கில் மக்கள் பொய்யென அறிந்து கொள்வார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். இதனால் அவர்கள் பல்வேறு யுக்திகளை கையாள்வார்கள்.
හැබැයි ඇත්තටම මේ දුස්තොරතුරු පිළිබඳව දුස්තොරතුරු සමාජයට මුදා
ஒன்றுதான் பொய்யாக விளக்கம் அளிக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வரைபடங்கள் மூலம் செய்திகளை பரப்புவது.
මේ මුළුමනින්ම වැරදි සහගත අන්තර්ගතයන් මුදා හරින්න ඒ තරම් ප්‍රවණතාවයක් දක්වන්නේ නැහැ.
அது மட்டுமன்றி சில பொய்யான தகவல்களுக்கு உண்மையான சில மூலாதாரங்களை குறிப்பிட்டு அவற்றின் மூலமே பெறப்பட்டது என கூறப்படும் தகவல்கள்.
මේ දන්නවා ඒක වැඩි කාලයක් ගිහින් යන්නේ නැතුව ප්‍රේක්ෂකයන්ට අහු වෙනවා කියලා.
உதாரணமாக கோவிட் நைன்டீனுடன் தொடர்புபடுத்தி வெளியிடப்பட்டிருந்த ஒரு செய்திதான் உலக சுகாதார நிறுவனத்தின் இலச்சினையோடு அது பகிரப்பட்டு இருந்தது.
ඒ නිසා ඒ අය විවිධ උපක්‍රම පාවිච්චි කරනවා. එකක් තමයි මේ ඡායාරූප සහ ප්‍රස්ථාර ආදිය ඒ සටහන් ආදිය වැරදි විදිහට අර්ථ නිරූපණය කරන ලද පුවත් අපිට පළ වෙනවා.
அதாவது பேக்கரி உற்பத்திகளை சாப்பிடக்கூடாது, அதன் மூலம் கோவிட் பரவுகிறது என்ற அந்த செய்தி. எனவே இப்படியான உண்மையான மூலங்கள் இருந்ததாக கூறி பொய்யான செய்திகளை பரப்புவது.
ඒවත් අපි ගණන් ගන්නේ දුස්තොරතුරු විදිහට. ඒ වගේම සමහර විට මූලාශ්‍ර වැරදි විදිහට, ඒ කියන්නේ ඉතා විශ්වාසනීය යම් යම් මූලාශ්‍ර පාවිච්චි කරලා ඒවා තමයි දැනගත්තේ කියන එක, ඒ වගේ තමයි මේවා අන්තර්ගතයක් තමයි
இன்னும் சில பாதி உண்மையுடன் கூடிய புனையப்பட்ட பொய்யான தகவல்களாக பரப்பப்படுகின்றன. அதேபோல் பத்திரிகைகளிலாக இருக்கலாம் அல்லது இலத்திரனியல் ஊடகங்களிலும் தான் தலைப்பு ஒன்றாக இருக்கும், உள்ளடக்கம் வேறொன்றாக இருக்கும்.
මේකේ ඇතුලේ පළ වෙන්නේ. එතකොට බොහෝ වෙලාවට අර හෙඩිම විතරක් කියවපු කෙනා සම්පූර්ණ මුලාවකට පත් වෙනවා.
இப்படியானவையும் இதில் உள்ளடங்குகின்றன. எனவே பெரும்பாலும் தலைப்பை மாத்திரம் வாசித்தொருவர் திசை திருப்பப்பட வாய்ப்புகள் அதிகம்.
ඉතින් මේ විදිහට විවිධාකාර එහෙම නැත්නම් උපහාසයට හාස්‍යයට ලක් කිරීම සඳහා යම් ආකාරයකට වැරදි විදිහට තොරතුරු පාවිච්චි වෙනවා.
எனவே இவ்வாறாக கேலிப்படுத்தப்படுவதற்காக பொய்யான செய்திகள், தகவல்கள் சமூகத்தில் பரப்பப்படுகின்றன.
ඒ වගේ විවිධ ආකාරයකට මේ දුෂ්ට තොරතුරු සමාජය ඇතුලේ භාවිතා වෙනවා.
இவை உண்மையற்ற செய்திகளாகும். எது எப்படியோ உண்மைக்கு புறம்பான பொய்யான தகவல்களையும் செய்திகளையுமே நாங்கள் இங்கே தவறான மற்றும் போலி செய்திகள் என்று குறிப்பிடுகின்றோம்.
කොහොම වුණත් අපි සරල වශයෙන් අදහස් කරන්නේ සත්‍ය නොවන කාරණා, එහෙම නැත්නම් සත්‍ය නොවන, එහෙම නැත්නම් සබඳතාවයක් නැති කාරණා දැක්වීම තමයි අපි දුස්තොරතුරු විදියට හඳුන්වන්නේ.
மீடியா கோ செயற்திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற பல மாணவர்கள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி நீங்களும் ஒருவராக இருந்தால் உங்களுடைய செய்திகளையும் எங்களுடைய நிகழ்ச்சிகளுக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி media corp watch at Gmail dot com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரியாக இருக்கின்றது. அதே போல அஸ்வர் மற்றும் நிராஷா ஆகியோரை தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தருபவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் பிஸ்ரின். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.